அதற்கும் வாழ்வாதாரங்களை பாதுகாப்பதற்கும் போராட வேண்டும், முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். மக்களோடு மக்களாக இருந்து அவர்களை அரசியல்படுத்த வேண்டும். ஆதிக்க சக்திகளையும் அதிகார வர்க்கத்தினரையும் எதிர்த்து துணிந்து களமாட வேண்டும். அதுதான் உண்மையான பொது வாழ்க்கை, அரசியல் தொண்டு. அந்த செய்தியை உணர்த்தக்கூடிய, இளைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு மகத்தான உண்மை வரலாறு தான் வீரவணக்கம் என்கிற இந்த திரைப்படம். இதனை விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து ஜனநாயக சக்திகளும் வரவேற்க வேண்டும். இதனை வெற்றி பெறச் செய்ய வேண்டும், வணிக ரீதியாக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. இதனை கருத்தியல் ரீதியாக வெற்றி பெறச் செய்ய வேண்டும். வெகு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இளைய தலைமுறையினரிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இப்படித்தான் பொது வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் தன்னை ஒப்படைத்து கொள்ள வேண்டும் என்கிற செய்தி மக்களுக்கு போய் சேர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தை, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த திரைப்படத்தை அனில் வி. நாகேந்திரன் அவர்கள் தமிழ் மற்றும் மலையாளம் ஆகிய இரு சமூகங்களை சார்ந்த மக்களுக்கு கொடையளித்திருக்கிறார். அனில் வி. நாகேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் மிகச்சிறப்பாக நடித்திருக்கிற சமுத்திரக்கனி, பரத் மற்றும் ரித்தேஷ், சுரபிலட்சுமி 94 வயதிலே கிருஷ்ணபிள்ளையின் காதலியாக
இல்லை, கிருஷ்ணபிள்ளை காதில் ஒரு சேலம் போராடி போராடி.
ஒரு போராளியின் காதலியாக நடித்திருக்கிறார். அவருடைய அர்ப்பணிப்பு மகத்தானது என்பதை இந்த திரைப்படம் நமக்கு உணர்த்துகிறது. இது காலத்தின் தேவை, வரலாற்றின் தேவை. இந்த திரைப்படத்தை அனைத்து தரப்பாரும் வரவேற்று வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
சார், மலையாள சினிமாவில் வந்து அரசியல் தலைவர்கள் சமூக கருத்துக்கள்.